தான் கூடயே 5 வருஷம் படுத்த ஒருத்தன் தனக்கு துரோகம் செஞ்சுட்டான்றதை எந்த பொண்ணும் ஏற்றுக்க முடியாது. தான் கூடயே 10 வருஷம், I think எனக்கு டூயிங் the 25 வருஷம் அப்புறம் கூட வந்திருக்காங்க. அந்த மாதிரி 25 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கூடயே டெய்லி டெய்லி நான் போகிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு, என் கூடயே ஃபிசிக்கல் டச் வச்சுட்டு, என் கூடயே இருந்துட்டு, இன்னொரு பொண்ணை அவர் விரும்பியிருக்காரு, அதே மாதிரி இருந்திருக்காருன்றத எந்த ஒரு பொண்ணாலையும் ஏற்றுக்க முடியாது. அந்த கலாச்சாரத்தில் நம்ம இல்லை. I am not also, நம்ம எல்லாருமே வந்து ஃபாரினில் இல்லை. ஸோ எந்த பொண்ணாலையும் ஏற்றுக்க முடியாது. அதுதான் ஃபஸ்ட்டு அவங்களோட weak point. Same like that, இப்படி ஒரு உதாரணம் சொல்லலாம். ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூசி கண்ணில் விழுந்துச்சுன்னா, நார்மல் ஹியூமன் பீயிங் செய்கிற ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, கச்ச கச்ச கச்சன்னு கசக்கி அந்த தூசி உளுந்ததால் நடந்த இம்பேக்டை விட கசக்குனதுனால நடந்த இம்பேக்ட் தான் அதிகமாக இருக்கும்.
Yes.
That's kind of handle for the affair. தூசி வந்து உளுந்து பொண்ணு வந்து ஒன்று தான் இருக்கும். இவங்க கசக்கி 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 ஹஸ்பண்டையும் கசக்கி இவங்களும் கன்ஃபியூஸ் ஆகி கடைசி கண்ணு தெரியாமல் போயிடும்.